ஹாய், ஹலோ, வணக்கம். அனைத்து நல்ல உள்ளங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம எதை பத்தி வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஏன்னா ஜோதி ஹாஸ்பிட்டல்ல இருந்த மாதிரி வந்து இங்க பாருங்க, ஏதோ ஹாஸ்பிட்டல்ல படுத்திருக்கீங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இப்படிலாம் இருந்திருக்கீங்க, என்ன ஆச்சு, இப்போ நல்லா தானே இருக்கீங்க, இப்படி படுத்திருக்கீங்களே பெட்ல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டீங்க. வீடியோக்காக இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கீங்களா அப்படின்லாம் கேட்டீங்க. வீடியோக்காக யாராவது இந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. இன்னொரு விஷயம், ஹாஸ்பிட்டல்ல இருக்கும்போது இது தேவையா அப்படின்னு கேட்கறவங்களுக்கும் ஒரு விஷயம் சொல்றேன். ஏன் அதை அப்டேட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி யாருக்கும் ஆகக்கூடாது, கேர்லெஸ்ஸாக இருந்து இந்த மாதிரி உடம்புக்கு எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி அவஸ்தைப்படக்கூடாதுன்றதுக்காக ஒரு இதுக்காக தான் வந்து இந்த வீடியோ எடுத்தது, அதை அப்டேட்டும் பண்ணுது. சரிங்களா? அதை வந்து ஒரு சில பேர் புரிஞ்சிக்காம நிறைய விஷயம்லாம் சொன்னீங்க. பரவாயில்ல, நான் நல்லா தான் இருக்கேன், நான் யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணல, பாவங்களும் பண்ணல. அது நார்மலாக எல்லாருக்கும் வர விஷயம்தான் நடந்தது. அதனால ஆப்ரேஷன் பண்ணோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, தண்ணி நிறையா குடிக்காம அந்த வீடியோ போட்டிருந்தேன் அதுக்கு முன்னாடி வீடியோவே. சரிங்களா? அதனால இந்த மாதிரி நிலைமையில யாராவது இருந்தாங்கன்னா நமக்கு பிடிக்காதவங்களா இருந்தாலும் சரிதான், ஆனால் இப்படி அசிங்கமாக கழுவி ஊற்றாதீங்க. சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் வந்து வீடியோக்குள்ள வந்துட்டாலே, சோசியல் மீடியால வந்துட்டாலே அவங்களுக்கு ஒரு பேர், ஒரு பேர் இல்லை பல பேர். என்னன்னா, அவங்க வீட்டில் தண்ணி தெளிச்சு விட்டுட்டாங்க, இவளுகளுக்கு பொழப்பே இல்லை, இவ எத்தனை பேர் கூட ஊரை சுத்திருப்பாளோ, எங்கெங்க ரூம் போட்டிருப்பாளோ, லாட்ஜ் லாட்ஜாஸ் தங்கியிருப்பாளோ, ஏன்டி இப்படி மானங்கட்டு போயிருக்கீங்களே, பணத்துக்காக எதை வேணாலும் செய்வீங்களே அப்படின்னு ஒரு சில லூசு பயப்பிள்ளைங்க கேட்குறாங்க. பெண்கள் வந்து சோசியல் மீடியாவில் வந்தாலே கெட்டவங்கன்னா முடிவு பண்ணிட்டீங்க சில பேர். அதை நான் போய் இல்லை நான் நல்ல பொண்ணு, நான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட நிரூபிக்க முடியாது, அப்படி அவசியமும் கிடையாது. ஏன்னா எங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு நாங்கள் நம்பிக்கையாக இருக்கோமா, நாங்கள் எப்படி என்ன மாதிரி கேரக்டர் எப்படி உள்ளவங்க அப்படின்னு தெரிஞ்சால் போதும். இன்னைக்கு எனக்கு பசிக்குதுன்னா நீங்களா சாப்பாடு போட போறீங்க? ம் இல்லை இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலில் படுத்திருந்தப்ப நீங்கள் வந்து சப்போர்ட் போறீங்களா? இல்லை காசு பணம் தர போறீங்களா? இல்லை வீடு கட்டி தர போறீங்களா? இல்லை நிலமலை வாங்கி தர போறீங்களா? இல்லை எங்களுக்கு கஷ்டம்னு வந்தால் எங்களுக்கு என்ன நீங்கள் பண்ண போறீங்க? யோசிச்சு பாருங்களேன். வீடியோ போடுற வீடியோ போடுற வீடியோ போடுறோம். ஆமாங்க, நாங்கள் வீடியோ போடுறோம். சோசியல் மீடியான்றது வந்து நல்லதும் இருக்கு, கெட்டதும் இருக்கு. சோசியல் மீடியா அதுல நல்ல வழி நேர் வழியை பார்த்து நாங்கள் போயிட்டு இருக்கோம். அடுத்தவன் அதை சொல்றான், இவன் அதை சொல்றான், அந்த வீட்டுக்காரர் இப்படி சொல்றா, எதிர்த்த வீட்டுக்காரர் இப்படி சொல்றா, மேல் வீட்டுக்காரர் எப்படி சொல்றா, கீழ் வீட்டுக்காரர் இப்படி சொல்றா, அங்க வயல்ல நாலு பேர் அப்படி பேசிக்கிறாங்க, அப்படி இப்படின்னு எதையாவது சொன்னா, எதை சொன்னா எனக்கு என்ன, அவன் பேசுறவன் பேசிக்கிட்டு அதே இடத்துல தான் உட்கார்ந்துருக்கணும். அதெல்லாம் கண்டும் காணாத நம்ம போய்கிட்டே இருக்கணும். இப்போ தெருவுல போயிட்டு இருக்கோம் நடந்து, ஒரு நாய் குலைக்குது நம்மளை பார்த்து. இந்த நாய் குலைச்சிச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? கம்முன்னு போயிடணும். அந்த நாய்கிட்ட போய் கல் எடுத்துக்கிட்டு அதை அடிச்சுக்கிட்டு, நம்ம அடிக்க போனாலும் அது திருப்பி குலைச்சிக்கிட்டு அந்த இடத்துல நமக்கு டைம் வேஸ்ட்.
அந்த நாய் என்ன பண்ணும், நம்ம அடிச்சாலும் திருப்பி குலைக்க தான் செய்யும். ஏன்னா அதோட குணம் அப்படி. அந்த மாதிரிதான் ஒரு சிலரோட குணங்களும் அப்படி. நம்ம ஆயிரம் சொன்னாலும் அவன் மண்டைக்கெல்லாம் ஏறவே ஏறாது. என்னவோ அவங்க வீட்டுல அக்கா தங்கச்சி நல்லவங்க தான், அவங்க பொண்டாட்டி நல்லவங்க, அவங்க அம்மா நல்லவங்க, அவங்க பொம்பளை பிள்ளைங்க நல்லவங்க, அவங்க வீட்டு பொண்ணுங்க மட்டும் அப்படி புத்தி வச்சு இருக்காங்க, நல்ல உள்ளம். எப்படி சொல்றது இல்லை, அது தப்பா சொல்ல பச்சையா சொல்லலாம். அவங்க வீட்டுல இருக்க பெண்கள் மட்டும்தான் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அடுத்த வீட்டு பெண்ணெல்லாம் தண்ணி தெளிச்சு விட்டாங்க, மீடியாவுக்குள்ள வரவங்க எல்லாம் கெட்டவங்க. நீங்க எப்படி ஓடி உழைச்சாதான் சம்பாதிக்கிறீங்களோ, வீடியோ போட்டாதான் எங்களுக்கு சம்பளம். நாங்க யார் வீட்டை பத்தியும் யோசிக்கிறதில்ல. அவன் எகுத்து வீட்டுக்கு எட்டியை பார்த்து அவன் என்ன பண்றாளோ, எவன் எவன் கூட பேசுறான், எவன் எவனை வச்சிருக்கா, எவன் எவன் பொண்டாட்டியை வச்சிருக்கா, அதை பத்திலாம் நாங்க யோசிக்கிறதில்ல. ஒரு சில நாய்ங்களாம் வந்து எங்க வீட்டாண்டே என்ன பண்ணும் தெரியுமா, இப்ப ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வந்தா ஒரு நாய்ங்களாம் எட்டி போகும் அப்படி, இங்க வாயா அந்த பொண்ணு கூட யாரோ வந்திருக்காங்க அப்படின்லாம் ஒரு சில நாயெல்லாம் எட்டி பார்த்து அதெல்லாம் நான் திட்டியிருக்கேன். அதெல்லாம் பெரிய பிரச்சனையா இருக்கு. ஏன்னா அவங்க என்னவோ இதெல்லாம் சொல்றதுக்கே பிடிக்கல, இருந்தாலும் இது வந்து நிறைய பேர் தெரிஞ்சுக்கணும் இப்படிலாம் இருக்காங்கன்னு. இதெல்லாம் கண்டுக்காம போயிட்டே இருந்தாதான் இன்னைக்கு அங்க இருந்து நானும் இப்படி வளர்ந்து படிப்படியா வந்திருக்கேன். சொந்த பந்த சப்போர்ட்டோ, அப்பா அம்மா சப்போர்ட்டோ, அண்ணன் தம்பி சப்போர்ட்டோ, இல்லை மாமியார் மாமனார் சப்போர்ட்டோ, யாரோட சொத்து பத்து எங்களுக்கு எதுவுமே வேணாம்னு சொல்லி தனியா நாங்களே சாதிச்சு காட்டணும்னு சொல்லி இன்னைக்கு தனியா வந்து இன்னைக்கு ஒரு லெவல் வளர்ந்து வந்துட்டு இருக்கோம். சில பேர் வந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தாலே என்ன பண்ணுவான், ஏன் மாமியார் சொத்து இருக்கு, மாமனார் சொத்து இருக்கு, நீ அதை வாங்கிட்டு வா இதை வாங்கிட்டு வா அப்படின்னுவாங்க. எனக்கு அந்த ஆசைலாம் கிடையாது. நம்மளா உழைச்சி நம்மளா முன்னுக்கு வரணும், நம்மளா மேலே வரணும், நம்மளா வீடு கட்டிக்கணும், நம்மளா சொந்த எல்லாத்தையும் சேர்த்துக்கணும், அவங்க நம்மளை பார்த்து வரணும். இதுதான் என்னோட ஆசை, சரிங்களா? அடுத்தவங்களை நம்பி நாங்கள் இல்லை, நான் இல்லை, எங்கள் வீட்டில் உள்ளவங்களும் அது மாதிரி இல்லை. ஸ்டார்டிங்லாம் யாராவது தப்பாக கமெண்ட் பண்ணிட்டா அழுவேன், செம்மையாக அழுவேன். அப்போதான் எங்கள் வீட்டில் சொன்னாங்க ஒரு விஷயம், அடுத்தவன் யாவன் என்னன்னே தெரியாது, நீ யா இப்போ என்ன யாருன்னே தெரியாது, நான் எந்த ஊரில் பிறந்தேன், என்ன எது, அண்ணன் தம்பி யாரு, அக்கா தங்கச்சி இருக்காங்களா, கல்யாணம் ஆச்சா, கல்யாணம் ஆகலா, குழந்தை இருக்கா, குழந்தை இல்லை, யார் எதுவுமே என்னை பற்றி தெரியாது. ஆனால் பேசுகிறவன் என்ன நேரில் பார்த்த மாதிரி இது இருபத்தி நாலு மணி நேரம் என்னை பார்த்துட்டு இருக்க மாதிரி என்னை தப்பாக பேசிட்டு போவான். கமெண்ட் செக்ஷனில் தேண்டுவான், ஊனுவான், இல்லை அசிங்க அசிங்கமாக இருக்கிற தமிழ் வார்த்தை எல்லாத்தையும் அதில் சேர்த்துருவான். இதெல்லாம் வாங்கிக்கிட்டு நாங்களும் வளர்ந்துட்டு சந்தோஷமா ஹாப்பியா இருக்க. சுழமா உழைச்சா சுழமா சம்பாரிச்சா என்னைக்கு நல்ல நிலைமையில இருக்க. ஒரு திருஷ்டி மாதிரி கொஞ்சம் இந்த சின்ன விஷயம், கிட்னியில ஸ்டோன் வந்து ஆப்ரேஷன் பண்ணி இன்னைக்கு நல்லா இருக்க, நல்ல நிலைமைக்கு. இன்னும் இப்போ நின்று உங்க கூட பேசிட்டு இருக்கேன். வயிற்றுல ஸ்டென்ட் இருக்கு, அது ஸ்டென்ட்டை ரிமூவ் பண்றதுக்கு பன்னெண்டாம் தேதி ஆயிடும். கடவுள் எந்த நிலைமைக்காவது நான் நல்லா வச்சிருக்காரு, அதனால ஹாப்பி. யாரையும் தவறா பேசாதீங்க. நம்ம வீட்டு பெண்கள் மட்டும்தான் நல்லவங்க, அடுத்த வீட்டு பெண்கள் எல்லாம் தப்பானவங்கன்னு நினைக்காதீங்க, முதல் விஷயம், சரிங்களா? இன்னைக்கு நீங்க அடுத்த பெண்களை பேசுனா உங்க வீட்டு பெண்களை என்னைக்காவது எவனாவது மரியாதை அவனுக்கு தெரியாது, அவன் பேசுவான்.
சரிங்களா? என்ன ஒன்று, எனக்கு ஒரே ஒரு ஆசை தான், இந்த திட்டுறவங்களாம் நேரில் கிடைச்சான்னு வச்சுக்கோயேன், கல்லு மேலே கல் வச்சு அதை வந்து வச்சு நசுக்கு நசுக்கு நசுக்குன்னு வச்சிருவேன் வாயை. எப்படி வாயே கல் வச்சு நசுக்கிடுவோம், அப்படி இருக்கு. இருந்தாலும் என்ன பண்ணுறது, மாட்ட மாட்டானே. ம் போகிற போக்கில் ஏதாவது கமெண்ட் போட்டு விட்டு போன்னு போடுவான். இதுதான் அவனோட பொழப்பு. ஓகே, இன்னைக்கு எதை பற்றி பேச வந்தோம் அதை பற்றி அந்த டாப்பிக்கே பேசலை. மீண்டும் கண்டிப்பாக நான் அந்த டாப்பிக்கை பேசுகிறேன், முக்கியமான விஷயத்தை பேசுகிறேன். சந்திக்கலாம். ஓகே, பாய். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க.